ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஐந்து, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் கம்பீரத்தோடு அறுப்பீர்கள். எத்தனையோ காரியங்களை இன்னைக்கு நீங்கள் கண்ணீரோடு தேவ சமூகத்தில் விதைத்திருப்பீர்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் நெடுங்காலமாய் காத்து, ஆண்டவருடைய சமூகத்தில் நெடுங்காலமாய் விண்ணப்பம் பண்ணி, ஆண்டவருடைய சமூகத்தில் நெடுங்காலமாய் உங்களுடைய விருப்பம் வாஞ்சைகளை சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீரோடு நீங்கள் விதைத்திருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எதெல்லாம் நீங்கள் கண்ணீரோடு விதைத்தீங்களோ அதை இன்னைக்கு கம்பீரத்தோடு அறுக்கும்படியாய் நான் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்ப வருவானா. அவன் எல்லாவற்றிலும் ஒரு சந்தோஷத்தை பார்க்கும்படியாய் தலை நிமிர்ந்து நிற்கும்படியாய் கம்பீரத்தோடு வருவானா. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலைகளிலோ எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலோ அது நீங்க கம்பீரத்தோடு நிற்கும்படியான சூழ்நிலையாய் கர்த்தர் மாற்றுவார். யோபு சொல்வது போல, என் வாய் நகைப்பினாலும் என் உதடு கம்பீரத்தினாலும் நிரப்புவார் என்று சொன்னது போல, இன்னைக்கு உங்களை நகைப்பினாலும் கம்பீரத்தோட நிற்கும்படியாய் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்வார். கண்ணீரோட விதைத்த ஜெபங்களுக்கு இந்த நாள் ஒரு அறுவடையின் பதிலை கர்த்தர் தரப்போகிறார். உங்கள் விசுவாசம் தான் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். நீங்க ஜெபித்த ஜெபங்களுக்கு இன்னைக்கு பதில் வரும் என்று சொல்லி விசுவாசியுங்கள். இந்த நாளில் தாமே அறுவடை உங்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கும்படியாய், கண்ணீரோடு விதைத்ததை கம்பீரத்தோடு அறுக்கும்படியாய் செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.